இன்று தேவன் உங்களுக்கு ஒரு அருமையான வசனத்தை கொடுத்துருக்காருங்க. அந்த வசனம் என்னன்னா, ஏசாயா நாற்பத்தி ஒன்னு பத்துல இருக்கு. அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், கலங்காதே, நான் உன் தேவன், நான் உன்னை வலிமைப்படுத்துவேன், உனக்கு உதவுவேன், என் நீதியுள்ள வலது கையால் உன்னை தாங்குவேன். இந்த வசனத்தை இன்னைக்கு தேவன் உங்களுக்கு சொல்றாரு. இப்ப இந்த வசனத்துக்கான விளக்கத்தை நான் சொல்றேன். இந்த வசனம் தேவன் நம்மிடம் சொல்லும் நேரடியான ஒரு உறுதியான வார்த்தை என்ன தெரியுமா? நீ எந்த சோதனையிலும் எந்த கஷ்டத்திலும் இருந்தாலும் நீ ஒருவனாக இல்லை. உன்னை சுற்றி உள்ளவர்கள் எல்லாரும் உன்னை விட்டு சென்றாலும் கர்த்தராகிய நான் மட்டும் உன்னை விட்டு போவதில்லை என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறாருங்க. ஓகேவா? இப்போ அந்த வசனத்துல இருக்கிற ஒவ்வொரு வேர்டுக்கும் நம்ம அர்த்தத்தை பார்க்கலாம். அஞ்சாதே, இதன் மூலமா கர்த்தர் என்ன சொல்ல வராரு அப்படின்னா, அதாவது தேவன் எந்த பயமும் உன்னை கட்டுப்படுத்தாம பாத்துக்க அப்படிங்கிறாரு. எந்த ஒரு பயமும் உன் மனசை வந்து கட்டுப்படுத்தாம பாத்துக்க அப்படிங்கிறாரு. நான் உன்னோடு இருக்கிறேன். இந்த வார்த்தையினால தேவன் உன் பக்கம் இருக்கிறார் என்றால் எதிரி யாராக இருந்தாலும் வெற்றி உன்னையுடையதுதான் அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? நான் உன்னை வலிமைப்படுத்துவேன் அப்படிங்கிறது சொல்ற இந்த வார்த்தையின் மூலமாக தேவன் நம்மகிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, உன்னுடைய பலவீனத்தை அவர் வலிமையாக்குவார் அப்படிங்கிறத சொல்ல வராரு. ஓகேவா? நான் உனக்கு உதவுவேன். இதன் மூலமா தேவன் நம்மகிட்ட என்ன சொல்ல வராரு அப்படின்னா, தேவன் உதவினால் கதவுகள் தானாக திறக்கும், நான் உனக்கான கதவுகளை திறப்பேன் என்று தேவன் உங்களுக்கு சொல்கிறார். ஓகேவா? எனது வலது கையால் உன்னை தாங்குவேன். இதன் மூலமா தேவன் நம்மகிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்மை விழாமல் காத்துக் கொள்வார். அதாவது தேவன் வந்து நம்மளை விழாம எந்த ஒரு கஷ்டத்திலும் விழாம பாதுகாத்துக் கொள்வேன் அப்படிங்கிறத சொல்றாரு. இதை நமக்கு உறுதியாக தேவன் வந்து இன்னைக்கு சொல்லியிருக்கிறார். ஓகேவா? இன்று உன் மனதுல வந்து எத்தனை பயம் இருந்தாலும் இந்த வசனம் சொல்லுகிறது, அஞ்சாதே, தேவன் உன் பக்கம் இருக்கிறார். ஓகேவாங்க? இந்த வசனம் தான் இன்னைக்கு நமக்கு கடவுள் கொடுத்தது. இப்போ ஒரு சின்ன பிரேயர் மட்டும் பண்ணிடுவோமா? கர்த்தாவே, இந்த வசனத்தை இன்று கொடுத்ததுக்காக எனக்கு உமக்கு நன்றி. எனக்கு தைரியம் கொடுத்ததுக்காக நன்றி. என் வாழ்க்கையில் நீர் இருக்கிறீர் என்பதை நினைவூட்டினதற்காக நன்றி. என் பயத்தை நீக்கி உமது வலிமையால் என்னை நிறுத்தினதற்காக நன்றி. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். ஸ்தோத்திரம்ங்க.